ஆனா வெளிப்பாடோட தாவீதை தேடி வந்தது யாரு?
நாத்தான்
கர்த்தர் நாத்தான் தீர்க்கதரிசி என்ன செய்யறாரு?
அனுப்பி வைக்கிறார்.
அனுப்பி வைக்கிறாரு. தேவன் தாவீது மேல வச்ச இரக்கம் பெருசு.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வாசிக்கலாமா? 2 சாமுவேல்ல அந்த பேசேஜ் 12வது அதிகாரத்துல எவ்வளவு பெரிய கிருபை பாருங்க தாவீது மேல ஆண்டவர் வச்சது.
எஸ். கர்த்தர் நாத்தானை தாவீதினிடத்தில் அனுப்பினார்.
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 தாவீது ஆலயத்துக்கு போனாருன்னு இல்ல, ஆலயத்துக்கு போன தாவீதினிடத்துல தேவன் இடைபடல.
தாவீது கிட்ட
வீட்டுல ஹாயா இருந்த தாவீதை சந்திக்கிறதுக்கு ஊழியக்காரர் என்ன செய்யறாரு?
கர்த்தர் அனுப்பி வைக்கிறார்.
கர்த்தரே அனுப்பி வைக்கிறாரு.
எஸ்.
கர்த்தர் நாத்தானை தாவீதினிடத்தில், இவன் அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி,
அனுப்பினார். ஒரு பட்டணத்தில் இரண்டு மனுஷர் இருந்தார்கள்.
ஒருவன் ஐஸ்வர்யவான், ம்
மற்றவன் தரித்திரன். ஐஸ்வர்யவானுக்கு ஆடு மாடுகள் வெகு திரளாயிருந்தது.
ம்
தரித்திரனுக்கோ தான் கொண்டு வளர்த்த ஒரே ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியை தவிர வேறொன்றும் இல்லாதிருந்தது.
ம்
அது அவனோடும் அவன் பிள்ளைகளோடும் கூட இருந்து வளர்ந்து அவன் வாயின் அப்பத்தை தின்று அவன் மடியிலே படுத்துக்கொண்டு மகளைப் போல இருந்தது.
அவன் பாத்திரத்திலே குடித்து அவனுக்கு ஒரு அந்த ஐஸ்வர்யவானிடத்தில் வழிப்போக்கன் ஒருவன் வந்தான்.
அவன் தன்னிடத்தில் வந்த வழிப்போக்கனுக்கு சமையல் பண்ணுவிக்க தன்னுடைய ஆடு மாடுகளில் ஒன்றை பிடிக்க மனதில்லாமல் அந்த தரித்திரனுடைய ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை தன்னிடத்தில் வந்த மனுஷனுக்கு சமையல் பண்ணுவித்தான் என்றான்.
அப்பொழுது தாவீது அந்த மனுஷன் மேல் மிகவும் நாத்தானை பார்த்து,
கோபம் மூண்டவன் ஆகி, இந்த காரியத்தை செய்த மனுஷன் மரணத்திற்கு பாத்திரன் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன்.
அவன் இரக்கமற்றவனாய் இருந்து இந்த காரியத்தை செய்தபடியா,
அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாளத்தனை திரும்ப செலுத்த வேண்டும் என்றான்.
இரக்கமற்றவனாய் இருந்து, இரக்கமற்ற செயல்,
இரக்கமற்றவனாயிருந்து, இரக்கமற்ற செயல், இரக்கமற்ற செயல்.
இரக்கமற்ற செயல், இரக்கமற்ற செயலை செஞ்ச தாவீது. ஆனா இங்க தேவன் செய்த செயல்ல அவ்வளவு இரக்கம்.
எஸ்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்படி ஒரு இரக்கமற்ற செயலை செஞ்ச உடனே நான் அப்படியே வந்து தூக்கி நிராகரிக்கல தாவீது. உன்னை இப்ப நான் புறக்கணிக்க நான் வரல, என் வார்த்தையை தந்து உன்னை நான் சுத்திகரிக்க வந்திருக்கேன்.
எஸ்.
நீ என்னுடையவன், உன்னை எனக்கு சொந்தமாக்க நான் வந்திருக்கிறேன்.
எஸ். ஆமென்.
இது உன் மேல நான் வச்ச இரக்கம் தாவீது.
இரக்கம்
நான் உன்னிடத்துல பேசினா நீ எனக்கு இடம் கொடுப்பேன்னு எனக்கு தெரியும். அதான் நான் உன்கிட்ட என்ன செஞ்சிருக்கிறேன், வந்திருக்கிறேன்.
வந்திருக்கிறேன்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தாவீது என்ன கொடுத்துட்டாரு ஆண்டவருக்கு?
இடம் கொடுத்துட்டாரு.
டால்னு சரண்டர் ஆயிட்டாரு.
எஸ். ஹல்லேலூயா.
உள்ள உடைஞ்சிட்டாரு, அவரை உணர்ந்துட்டாரு.
உடைஞ்சிட்டாரு, அவரை உணர்ந்துட்டாரு.